வணக்கம். இது வந்து இந்த ரெண்டாவது வீடியோ. ஏற்கனவே போட்ட வீடியோ வந்து ஒரு அஞ்சாறு பிள்ளைகளுக்கு, கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு கொப்பி வந்து கென்யா பிரதேசத்தில் கொடுத்தனாங்க. இது வந்து என்னட்டா, உயர்தர அடுத்த இரு மாணவர்கள் வந்து அவர்களுடைய மேற்படிப்பு பல்கலைக்கழகத்துக்கு போவதற்கு வந்து அவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாணவர்கள் தான். இரண்டு மாணவிகள் மாணவர் இரண்டு மாணவிகள். அது வந்து தாய் தந்தை இழந்த மாணவர்கள் தான் இரண்டு பேரும். அவர்களுக்கு தேவையான என்னோட தொடர்பு கொண்டு ஏதாவது உதவி கிடைக்க செய்யலுமா டீச்சர் என்று கேட்ட சந்தர்ப்பத்தில் நான் என் கணவர் கணவர் மூலம் அவரோட நண்பர் ஒருத்தருடன் தொடர்பு கொண்டு இவர்கள் ரெண்டு பேருக்கும் தேவையான ஒரு சிறிய தொகையை வந்து அவர் இந்த இரு மாணவர்கள் இந்த கணக்கு இலக்கத்துக்கு வந்து போட்டிருந்தார். அதாவது இரண்டு மாணவர்களுக்கும் போட்டிருந்தார். அதாவது பதினையாயிரம் ரூபாய் பெறுமதியான பணத்தினை இரு மாணவர்களுக்கும் பதினையாயிரம் பதினையாயிரம் என்று முப்பதனாயிரம் ரூபாய் பணத்தினை பிரான்சில் இருக்கிற யதுசன் என்பவர் வந்து இரு மாணவர்களுக்கும் கேட்ட உடனே கொடுத்து உதவியதற்கு நான் அந்த அந்த அண்ணனுக்கு வந்து நான் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இப்போ இந்த காலகட்டத்தில் உயர்தரம் படிக்கிறன்றது வந்து மிகவும் கஷ்டம்தான். அதாவது பொருளாதார இது அவர்களுடைய பொருளாதார தேவைகள் வந்து அதிகமாகத்தான் இருக்கும். அவர்களுடைய போக்குவரத்து, அவர்களுடைய ஏனைய பிரத்யேக வகுப்புகளாக இருக்கலாம், சாப்பாட்டு செலவுகள், அவர்களுடைய கற்றல் உபகரணங்கள், அதுகள் எல்லாம் அவர்கள் வாங்கி படிக்கணுமென்ற சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு பிள்ளையால வந்து அதுவும் தகப்பனை இழந்த ஒரு தாயின் தலைமைத்துவத்தில் தலைமைத்துவத்தின் கீழ் வாழ்கிற குடும்பங்களுக்கு வந்து அது மிகவும் ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு கேட்ட உடனே உதவி செய்கிறது செய்கிற மனப்பாங்கு எல்லாருக்கும் வராது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஜதுசன் அண்ணனுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன். இப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாணவர்களுக்கு வந்து உதவி செய்தாலே போதும். ஏழு மாணவர்கள் வந்து நீங்கள் உங்களோட பிரதேசத்தில் எத்தனையோ மாணவர்களுக்கு உதவி செய்யலாம். எங்களோட நீங்கள் இணைந்து இப்படியான சேவையை செய்ய விரும்பினா எங்களோட நீங்கள் தொட தொடர்பு கொள்ளலாம். மாணவர்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
கலைப்பிரிவு பாடத்தை தெரிவு செஞ்சேன் நான். கலைப்பிரிவு பாடத்தில் வந்து ஏபிசி என்ற ரிசல்ட்ஸ். அதில் நான் வந்து பல்கலைக்கழகம் மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு தேர்வாகி உள்ளேன். எனது வீட்டில் வந்து அப்பா இல்லை, சின்னன்லேருந்து அப்பா இறந்துட்டேர். அம்மா அண்ணாக்கள் அண்ணா தான் இருக்காங்க. எங்களோட அண்ணாக்கும் வந்து பல்கலைக்கழகம் கிடைச்சது. ஆனால் அவர் எங்களோட குடும்ப சூழலை பார்க்கணுமென்றபடி அவரும் போகலை, கொலிச்சுக்கு போட்டேர். இப்போ கொலிச்சும் அவருக்கு கிடைக்கல. அதுக்காக அதுக்காக வேண்டி நான் இப்போ பாஸ் பண்ணபடியாக அவர் எங்களோட வீட்டு சூ வீட்டு வீட்டுக்கான தேவையையும் பூர்த்தி செய்கிறேன். அது மாதிரி என் படிப்புக்காகவும் தேவையை பூர்த்தி செய்கிறேன். இது எங்களுக்கு அவர் சம்ப சம்பாத்தியம் போதாமையாக இருக்கபடியாக இப்போ எங்களோட டீச்சர் தான் டீச்சர்கிட்ட நான் கேட்டேன். நான் டீச்சர் உங்களுக்கு தெரிஞ்ச யாரும் இருந்தால் எங்களுக்கு உதவி செய்ய இயலுமான்னு கேட்டேன். நான் டீச்சர் இப்படி ஒருத்தர் அறிமுகம் செஞ்சு நீங்கள் ஒரு கடிதம் இப்படி எழுதித்தான் நான் உனக்கு இப்படியான உதவிகளை அவரால் முடிஞ்சால் செய்ய தருவேன். அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்ச விக்னேஸ்வரன் ஜதுசன் என்பவர் பிரான்ஸில் இருக்கிறவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி நிறைய பிள்ளைகள் இப்படி தா தாயோ தந்தையோ இழந்து கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கும் இனிமேலும் நீங்கள் இப்படி உதவிகளை செஞ்சு அவங்கள படிப்புக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உதவி செஞ்சவர்.
சொல்ல போறீங்களா?
நானும் ஏ லெவலில் ஆர்ட்ஸ் பாடத்தை தெரிவு செய்து இப்போ நடன பாடத்தில் தான் யூனிவர்சிட்டிக்கு எடுபட்டிருக்கேன். எனக்கு எங்களோட அப்பா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரச்சனையில் காணாமல் போயிட்டார். பெரியம்மா பெரியப்பா தான் என்னைய சிறு வயதிலேருந்து வளர்த்து கொண்டு வராங்க. அவங்களுக்கும் வயது போயிட்டு, வயது போனதால் அவங்களோட வருமானமும் காணாது படிப்பு செலவுக்கு. அதால் நான் டீச்சர்கிட்ட உங்களால் எதுவும் ஹெல்ப் பண்ண இயலுமான்னு கேட்க டீச்சர் இப்படி லெட்டர் எழுதி கொடுத்து அந்த பிரான்ஸில் இருக்கிற ஜதுசன் என்றவர் எங்களுக்கு உதவி செய்தவர். அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இப்படி உயர்தர கல்வி கற்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைத்தும் நிறைய மாணவர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக கல்வியை கற்க முடியாமல் இருக்குது. அவங்களுக்கு இப்போ இவங்க செய்கிற மாரி வேறு வெளிநாட்டில் பெரிய நாடுகளில் இருப்பவங்க அந்த கல்வி கற்க உதவி செய்தால் அவங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதை சொல்கிறேன்.
ஓகே, நான் இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். திருப்பியும் இந்த இரண்டு மாணவிகளுக்கும் இந்த பணத்தொகையினை கொடுத்து உதவிய ஜதுசன் என்பவருக்கு நான் மீண்டும் நன்றி கூறுறேன். இவ்வாறாக பல கிராமங்களில் அவங்கவுங்களோட இடங்கள்ல இருக்கிறார்களுக்கு நீங்கள் உதவி செய்ய முடிந்தால் நீங்கள் உதவி செய்யுங்க. அத்தோடு மறந்துடாமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.